பால் உற்பத்தி என்பது நம்ம புதுச்சேரியில் குறைவாக இருக்கு. தேவையான பால் உற்பத்தி நம்மகிட்ட இல்லை. ஒரு 2 மாடு வச்சுருந்தா குடும்பத்துக்கு செலவு தள்ளலாம். 2 நல்ல கறவை மாடு இருந்தால் குடும்பத்தினுடைய செலவை சரி கட்டலாம். முடியுமா இல்லையா? எனக்கு நல்லா தெரியும். நான் நிறைய மாடு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் நிறைய மாடு இருந்தது. எங்கள் வீட்டில் மாடு நிறைய இருக்கும். அந்த மாடுக்கு பால் காசு சொசைட்டியில் ஊற்றுவாங்க. அந்த பால் நான் வந்து வாங்கிட்டு போயிடுவேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, நான் வாங்கிட்டு போயிடுவேன் செலவுக்கு. வேளாண் துறை சார்ந்தவர்களுக்கு வேளாண் துறை சார்ந்த மானியம் வழங்குதல் முழுவதுமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. விதை மானியம், உர மானியம், பசு தீவனம், நம்முடைய பசு மாடு கன்று தீவனம் எல்லாம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் நம்ம ஒரு குறை உங்கள்கிட்ட தான் சொல்லணும். பால் உற்பத்தி என்பது நம்ம புதுச்சேரியில் குறைவாக இருக்குது. நம்ம தேவை 1,10,000 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் தேவை. ஆனால் நமக்கு கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50-60,000 லிட்டர் தான் பால் கிடைக்கும். மீதி 40,000 50,000 லிட்டர் வெளி மாநிலத்திலிருந்து மைசூர், இது மாதிரி ஈரோடு, இது மாதிரி பல இடங்களில் சென்று அந்த பால் கொள்முதல் செய்ய கட்டாயம் இருக்குது. அப்படி கொள்முதல் செய்யும்போது விலையும் அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு தேவையான பால் உற்பத்தி நம்மகிட்ட இல்லை. முதல்ல 10,000 ஒரு 91 நான் வேளாண் அமைச்சராக இருக்கும் பொழுது 30,000 ஹெக்டேர் நிலம் பயிர் வேளாண் நிலம், அதாவது நெல் விளைஞ்சிட்டு இருந்தது நிலத்தில். இன்னைக்கு வெறும் 10-11,000 ஹெக்டேர் நிலம் தான் புதுச்சேரியில் இருக்குது. மற்ற இடம் எல்லாம் வீடாகி போச்சு, தொழிற்சாலை போச்சு, எல்லாம் இல்லை. அதனால் இப்போ பால் உற்பத்தி என்பது மிக குறைவாக இருக்கின்றது. ஆனால் சுய உதவி குழுக்களை சார்ந்த நீங்களாம் நினைச்சீங்கன்னா கறவை மாடுகள் இப்பொழுது வேளாண் துறை மூலமாக, கால்நடை பராமரிப்பு துறை மூலமாக அதாவது 2 மாடுகள் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கிற திட்டம் இருக்குது, ஆடுக்கு கொடுக்கின்ற திட்டம் இருக்கின்றது. இதெல்லாம் நீங்கள் வாங்கி வளர்த்தால் நிச்சயமாக நாம் பால் உற்பத்தியில் தன்னிறைவு பெற முடியும். ஒரு 2 மாடு வச்சுருந்தா குடும்பத்துக்கு செலவு தள்ளலாம். 2 நல்ல கறவை மாடு இருந்தால் குடும்பத்தினுடைய செலவை சரி கட்டலாம். முடியுமா இல்லையா? எனக்கு நல்லா தெரியும். நான் நிறைய மாடு வச்சுருந்தேன். எங்கள் வீட்டில் நிறைய மாடு இருந்தது. அப்போ தெரியும், எனக்கு தெரியும். ஒரு 2 மாடு இருந்தாலே நமக்கு நிறைய, நான் என் செலவுக்கு அந்த மாடு விவசாயிட்டுவேன். சின்னதில் எங்கள் வீட்டில் மாடு நிறைய இருக்கும். அந்த மாடுக்கு பால் காசு சொசைட்டியில் ஊற்றுவாங்க. அந்த பால் நான் வந்து வாங்கிட்டு போயிடுவேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, நான் வாங்கிட்டு போயிடுவேன் செலவுக்கு. அப்போ ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு 2 மாடு 3 மாடு வச்சிருந்தாலே அந்த குடும்பத்துக்கு போதுமான செலவு போதும். அதே சமயத்தில் உங்கள் குடும்ப செலவு போதும் மட்டும் இல்லை, நம்முடைய மக்களுக்கு தேவையான பால் நம்ம புதுச்சேரியில கிடைக்கும். உங்களுடைய வருமானம் உயரும். புதுச்சேரி மக்களுக்கு தேவையான பால் நமக்கு இங்கே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. அதனால கறவை மாடு வளர்ப்பதில் கவனம் அக்கறை காட்ட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.